மழைக்கு அதுவுமா மரவள்ளி கிழங்கை வேக வச்சு தாளித்து சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்குங்க. போன வாரம் ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டில் தான் மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். சரி வேக வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதோட தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு இதை குட்டி குட்டியாக நறுக்கி இதை சால்ட் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது தொட்டு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக ஒரு ரெசிபி என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. தயிர் ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, இஞ்சி, பச்சை மிளகாய் நல்லா இடித்து அதோட போட்டு தண்ணி வேணும்னா கொஞ்சோண்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பராக இருக்குங்க இதை தொட்டு சாப்பிட்டா. இப்போ கிழங்கு வெந்துட்ட பிறகு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், அப்புறம் வரமிளகா, வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணது, இதெல்லாம் கொஞ்சம் நல்லா லைட்டாக வதக்கிட்டு சால்ட்டு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கிழங்கு வேக வச்சுருக்கோம்ல அதையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நான் மிளகாய் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன் அந்த ஃப்ளேவருக்காக. கடைசியில் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்குனா நல்லாயிருக்கும். என்கிட்ட கருவேப்பிலை இல்லைங்க. அப்படியே இந்த சைடிஷ் வந்து தொட்டு சாப்பிட்டா மழைக்கு அதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.